Vijayakanth அவர்கள் வந்து முன்னுதாரணமா மேடையில பேசுறது தமிழர்கள் வந்து இந்த ரேம்ப் வாக்ல வந்து ஒரு தொண்டரை கீழே தள்ளி விட்டது வந்து வழக்கு பதிவு வரைக்கும் போயிருக்கு. தொண்டர்களை வழி நடத்துறதுல பெருசா கட்சிகள் வந்து எவ்வளவு கவனிப்பா இருக்கும். அதுவும் Vijayakanth அவர்களுடைய பெயரை பயன்படுத்தும் பொழுது அதுல இன்னும் கவனமா இருக்கிறது தேவைங்களா?
இல்ல, கேப்டனை பொறுத்த வரைக்கும் 2005 கட்சி ஆரம்பிச்சு மாபெரும் ஒரு மாநாடு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சரித்திரமாக இருக்கு. ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் வந்த அத்தனை பேருக்கும் உணவளித்து பாதுகாப்பு கொடுத்து அத்தனை பேரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்க வந்து அனைத்து மாவட்ட செயலாளரோட தொடர்புல இருந்தோம். ஸோ Vijay இதுல நம்ம பார்த்தோம், அவங்க ஏற்பாடெல்லாம் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நம்ம எல்லாத்துக்குமே குறையாகவே பார்க்கக்கூடாது. பட் ஆர்வ கோளாறு காரணமாக அவங்க அந்த ரேம்ப் வாக்ல எல்லாரும் ஜம்ப் பண்ணி உள்ள வரதை நம்ம பார்த்தோம். ஸோ சுத்தி இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து அதை கட்டுப்படுத்தணுன்றதுனால இப்படி புஷ் பண்ணும்போது சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. அதுதான் வேணும்னு யாரும் தள்ளுறதில்ல, வேணும்னு யாரும் அவங்கள வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்ல. ஒரு மாபெரும் ஒரு கூட்டம் இருக்கும்போது இது நடப்பது எல்லா கட்சியிலுமே ஒரு சகஜமான ஒரு விஷயமா தான் நாங்க பார்க்கிறோம்.
ம். கொடி பேனர்லாம் வைக்க விட மாட்டாங்க. ஒரு தீவாட்டம் வச்சுக்கிட்டு கண்டோன்மெண்ட் போலீஸ்
எங்க மாவட்ட செயலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க, கொடி பிளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க.
3 நாள் தூங்கவே இல்லை.
கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு பிளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது, கொடி வைக்கக்கூடாது என்று காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க. இது ஒரு திருமண விழா, இதுல என்ன இருக்கு? எல்லார் வீட்லயும் தான் நடக்குது. அவங்கவுங்க கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க, அது யார் தடுக்கிறது? ஏன் தேமுதிக என்றால் மட்டும் மாற்றாந்தாய் கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால தேமுதிக ஒரு நியாயமான கட்சி, இது மக்கள் கட்சி, சரிங்களா? அதனால வந்து இவங்க நாங்க ஒரு பேனர் கொடி வச்சா அதனால யாருக்கு எந்த அசம்பாவிதமும் நடக்க போறதில்லை. ஏன் இன்னைதான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எடுத்துட போறாங்க அவங்கள. அது வைக்க விடாம எதுக்கு தடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கே புரியல. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒண்ணு வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க, இல்ல வைக்கலையா வைக்காதீங்க. ஏதோ ஒரு டிசிஷன் கவர்மெண்ட் should take.